Dina Madai நாளிதழ் ஆண்டுதோறும் வழங்கும் தலைச்சிறந்த தமிழன் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இவ்வாண்டு கோவையில். பிரம்மாண்டமான மேடையில் பிரபலமான பிரமுகர்கள் கையால் வழங்க உள்ளோம். தலைசிறந்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர் மற்றும் பேராசிரியர்களுக்கான விருதுகள். தலைசிறந்த செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்த கலை மற்றும் ஓவியர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்த வழக்கறிஞர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கான விருதுகள். தலைச்சிறந்த சமூக ஆர்வலர் மற்றும் சமூக சேவகர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்த விவசாயி மற்றும் பொறியாளர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்து வளர்ந்து வரும் தொழிலதிபர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருதுகள். விழா ஏற்பாட்டாளர் கோவை இணை ஆசிரியர். தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு எட்டு இரண்டு எட்டு எட்டு இரண்டு.